ரயில்வே திணைக்களத்தில் காணப்படும் 106 ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் பதவி வெற்றிடங்களுக்காக பொருத்தமானவர்களை தெரிவு செய்வதற்காக ஜூன் 13ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி நுவான் போபகே மன்றில் தெரிவித்தார். அந்த வர்த்தமானி அறிவித்தலில் கல்வி தகைமைகளுக்கு மேலதிகமாக வேறு தகுதிகள் எனும் பிரிவின் கீழ் ஆண்கள் மட்டுமே இதற்காக விண்ணப்பிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக சட்டத்தரணிகள் மன்றுக்கு சுட்டிக்காட்டினர். இது முழுமையாக சட்டத்துக்கு முரணான செயற்பாடாகும் என அவர் குறிப்பிட்டார். இதனூடாக அரசியலமைப்பின் 12(1) மற்றும் 12(2) சரத்துகளின் கீழ் மனுதாரர்களான பெண்களுக்கு சட்டத்தின் முன்னால் சமமாக நடத்தப்படுவதற்காக காணப்படும் அடிப்படை உரிமை மற்றும் பாலினத்தின் அடிப்படையில் வித்தியாசமாக நடத்தப்படக்கூடாது என குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை உரிமை ஆகியன மீறப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த AHMD Nawaz, Priyantha Fernando மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளது. குறித்த வர்த்தமானியினூடாக மனுதாரர்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளனவா என்பது தொடர்பில் இதன்போது ஆராயப்படவுள்ளது.